நெல்லை மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஜ. பிரிசில்லா பாண்டியனின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பாளையங்கோட்டை எம் கே பி நகரில் நடைபெற்றது. தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் பிரிசில்லா பாண்டியன் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் தென் தலைமை அலுவலகத்தில் வைத்து ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதார உதவிக்கு தையல் இயந்திரம், மருந்தடிக்கும் இயந்திரம், வேட்டி, சேலை, அரிசி, பருப்பு, ஆயிரம் பேருக்கு அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் வேளாளர் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் நிர்வாகிக் குழு தலைவர் வழக்கறிஞர் ஜ. பிரிசில்லா பாண்டியன், மயோபதி மருத்துவர் ஜே. ராமசாமி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாநில மகளிரணி தலைவி டாக்டர் வினோலின் நிவேதா, மாநில துணை பொதுச் செயலாளர்கள் அருண் பிரின்ஸ், நளினி சாந்தகுமாரி, தலைமை நிலைய செயலாளர் சேகர், மாநகர் மாவட்ட செயலாளர் துரைபாண்டியன், மாநகர் மாவட்ட இணை செயலாளர் சின்ன துரைபாண்டியன், தங்கராஜ் பாண்டியன், மாநகர் மாவட்ட இளைஞரணி தலைவர் மணிமாறன், மாநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் முத்துப்பாண்டி, மாநகர் மாவட்ட மகளிரணி தலைவி வசந்தி, மாநகர் மாவட்ட மகளிரணி செயலாளர் ஆனந்தம், மாநகர் மாவட்ட மாணவரணி செயலாளர் பொன்முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.